கொரோனா இரண்டாம் அலை வேகமாக பரவி வரும் நிலையில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பாதுகாப்பு கருதி பாரதியார் பல்கலைக்கழகம் ஆன்லைன் வாயிலாக வகுப்புகளை மிக சிறப்பாக நடத்தி வருவதாக பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் காளிராஜ் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் மிக வேகமாக கொரோனா இரண்டாம் அலை பரவி வருவதால் இதனை தடுக்கும் வகையில் மாணவர்களுக்கு ஆன்லைன் கல்வியை கோவை பாரதியார் பல்கலைக்கழகம் ஊக்குவித்து வருகிறது. இந்நிலையில் பல்கலைக்கழக வளாகத்தில் நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பாக கொரோனா விழிப்புணர்வு குறித்த இணையதள நிகழ்வு பாரதியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பதிவாளர் முனைவர் முருகன் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வை பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் காளிராஜ் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மருத்துவர் பக்தவத்சலம் கலந்து கொண்டு கோவிட் பாதுகாப்பு குறித்து பேசினார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய துணைவேந்தர் டாக்டர் காளிராஜ், கொரோனா இரண்டாவது அலை வேகமெடுத்துள்ள நிலையில் பாரதியார் பல்கலைக்கழகம் இதுகுறித்து பல்வேறு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருவதோடு நாட்டு நலப்பணி திட்டத்துடன் இணைந்து பொதுமக்களுக்கு இலவச கபசுர குடிநீர், மூலிகை முகக்கவசங்கள் வழங்கி சமூக இடைவெளியை கடைபிடிப்பதன் அவசியத்தை பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறி வருவதாக தெரிவித்தார். மாணவர்களுக்கு ஆன்லைன் கல்வியை பொறுத்தவரை முதுநிலை கலைப்பிரிவு மாணவர்களுக்கு இணைய வழி வழியாகவே வகுப்புகள் நடத்துவதாக கூறிய அவர், அறிவியல் மற்றும் சில பிரிவுகளுக்கு மட்டும் செய்முறை வகுப்புகளை விரைந்து நடத்துவதாக தெரிவித்தார். ஆன்லைன் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பேராசிரியர்கள் முனைவர் மணிமேகலன், முனைவர் வசந்த், நாட்டு நலப்பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் அண்ணாதுரை உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
They can take a course in medical college because I would like to bring it to engineering student. Can science, you have law, you have uh, medical, everything is there in Coimbatore. So I would like to propose to have a hub, to form nine hubs in nine cities. Already in six cities they have already formed. So I would like to propose with the support of uh, people like you. So very successfully running the medical uh, professions. So I need your help, sir.
Forward, we'll give you hundred percent support, sir.
Thank you, sir. I, I won't, I won't leave any of the entrepreneurs. Bharathiyar பல்கலைக்கழகத்தில் இந்த கொரோனா காலகட்டத்தில் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் சமூகத்தினர் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று எங்கள் பல்கலைக்கழகம் தொடர்ந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். மாணவர்கள் பிஜி படிப்பு, அதாவது எம்ஏ எம்எஸ்சி படிப்பு மாணவர்கள் இரண்டு ஆண்டுகள் படிக்கின்றார்கள். இதில் ஆர்ட்ஸ் எனப்படும் எம்ஏ மற்றும் எம்எஸ்சி ஒரு சில பிரிவுகளில் ஆன்லைன் வாயிலாகவேவும் அவங்க வந்து கல்வி கற்றுக்க முடியும். அவங்க யாரையும் வந்து நாங்கள் யூனிவர்சிட்டிக்கு வர சொல்கிறது கிடையாது. ஒரு சில படிப்பு எம்எஸ்சி பயோடெக்னாலஜி, பயோகெமிஸ்ட்ரி இந்த மாதிரி படிப்புகளில் வந்து ப்ராக்டிகல்ஸ் இருக்குது. அப்போ நாங்கள் வந்து மாணவர்களை ஒரு பதினைந்து நாட்கள் மட்டும் இந்த பல்கலைக்கழகத்துக்கு வரவழைத்து அந்த பதினைந்து இருபது நாட்களில் நாங்கள் எல்லா ப்ராக்டிகல்ஸையும் நடத்தி முடித்து அவங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாமும் நடத்தி முடிச்சிடுறோம். ஆக நீங்கள் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு செமஸ்டரில் ஒரு சயின்ஸ் மாணவர்கள் மட்டும், ப்ராக்டிக்கல்ஸ் உள்ள மாணவர்கள் மட்டும் ஒரு பதினஞ்சு டு இருபது நாள் மட்டும் வர்றாங்க. அவங்க ஒரு செமஸ்டரில் வந்து உள்ள மாணவர்கள் போனதுக்கப்புறம் அவங்க வீட்டிலே தங்கி தான் வந்து ஆன்லைனில் எல்லாம் கிளாஸ் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆன்லைன்லேயே தான் நாங்கள் எக்ஸாம் நடத்துகிறோம், ஆன்லைன்லேயே எவாலுவேஷன். அதனால் இந்த கொரோனா பீரியடில் வந்து ஆசிரியர்களோ மாணவர்களோ அதிகமாக தங்களுடைய படிப்புக்காக இங்கும் அங்கும் செல்வதில்லை. அதனால் மாணவர்கள், ஆசிரியர்கள் இவர்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு வராமல் பார்த்துக்கொள்கின்றோம். மற்றும் மாணவர்களுக்கு கொரோனா விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த விழிப்புணர்வு அதிகமாக நம்ம நாம் கூறுவதற்கு ஒன்றும் இல்லை. ஒன்று வந்து கீப் டிஸ்டன்சிங், அதாவது வந்து ஒரு மாணவன் அவன் வந்து ஹாஸ்டலில் வந்து இருந்தாலும் அல்லது வந்து வகுப்பறையில் இருந்தாலும் அந்த சோசியல் டிஸ்டன்சிங்கை வந்து கீப்பப் பண்ண சொல்கிறோம். அப்புறம் வந்து மாஸ்க் வந்து கண்டிப்பாக எல்லோரும் அணிய வேணும். அவங்க வந்து ஹாஸ்டலில் இருந்தாலும் சரி, அல்லது வந்து கிளாஸ் ரூம்ஸில் இருந்தாலும் சரி, அல்லது கேம்பஸில் வெளியில் வந்தாலும் சரி, மாஸ்க்கை வந்து கம்பல்சரின்னு சொல்லியிருக்கிறோம். சானிடைசர்ஸ் வந்து எந்தெந்த இடங்களில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அப்புறம் வந்து ஆசிரியர்கள் வந்து நடமாட்டம் இருக்குதோ அங்கெல்லாம் வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் வந்து ஆசிரியர்கள் வீட்டில் இருந்தேவும் வந்து ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நடத்திக்கலாம். இந்த நேரத்தில் வந்து ஆராய்ச்சி படிப்பு மாணவர்களை பற்றி கொஞ்சம் கேள்வி விழலாம்.
ஒரு சில ஆராய்ச்சி இப்போ எஜுகேஷன் டெக்னாலஜி, காமர்ஸ், மேனேஜ்மெண்ட் இந்த இதில் உள்ள பிஹெச்டி படிப்பு எல்லாமே அவங்க வீட்டில் இருந்தே தொடரலாம். ஆசிரியர்கள் வந்து வந்து தினம் பார்க்கணுன்னு தேவையில்லை. அதுக்கு மேலே ஆசிரியர்களோட கான்டாக்ட் பண்ணணுன்னா அவங்க இமெயில் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது வந்து டெலிஃபோன் மூலமாகவோ அவங்க வந்து அவங்களுடைய கருத்தை கேட்டுக்கலாம், அவங்களுடைய ஆராய்ச்சியை தொடரலாம். சயின்ஸ் மாணவர்கள், அதாவது வந்து ஒரு சில இதுக்கு வந்து அந்த பிஹெச்டி எல்லாமே லேபரேட்டரி ஒர்க்ஸை ஓரியன்டாக இருக்கும். அவங்களுக்கே வந்து ஒரு சில மாணவர்கள் வந்து நாங்கள் இந்த காலகட்டத்தில் பண்ண இது நாங்கள் ஆராய்ச்சி பண்ணலை, இந்த கொரோனா இதெல்லாம் இந்த வீரியமெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் இந்த பரவல் குறைஞ்சதுக்கப்புறம் வந்து பண்ணுறோன்னா அவங்கள வந்து வீட்டுக்கு அனுப்பிடுறோம். அவங்க வீட்டில் இருந்துட்டு லிட்ரேச்சர் சர்வே மற்றும் வந்து அந்த ஆராய்ச்சி படிப்புக்கான மற்ற முறைகளை வந்து அவங்க வந்து வீட்டில் இருந்தே பண்ணலாம். ஒரு சில மாணவர்களுக்கு வந்து கட்டாயம் வந்து ஒரு சில எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணி தான் ஆக வேண்டியிருக்கும். அது தொடர்ச்சியாக பண்ண வேண்டியிருக்கும், நடுவில் கேப் விட முடியாது. அந்த மாணவர்களுக்கு மட்டும் அவங்களுடைய பெற்றோர்களுடைய சம்மதத்திற்கு சம்மதத்தை கேட்டுக்கிட்டு, அவங்க கைடோட சம்மதத்தை கேட்டுக்கிட்டு லிமிட்டட் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கள வந்து ஹாஸ்டலில் நாங்கள் வந்து அனுமதிக்கிறோம். அவங்கள வந்து தனிமைப்படுத்திக்கணும். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அடுத்த ஸ்டூ ரூமுக்கு போகக்கூடாது. சாப்பாடு சாப்பிட வரும்போது கூட சோசியல் டிஸ்டன்சிங்கை வச்சு தான் பண்ணணும் அப்படிங்கிறது மாதிரி பண்ணி வச்சுருக்கிறோம். அதனால் இந்த கொரோனா பரவல் இந்த காலகட்டத்தில் நாங்கள் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து அவங்க இதனுடைய விளைவுகள்லேருந்து அவங்கள வந்து குறைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து வந்து நான் டீச்சிங் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப். இப்போ ஜிஓ படி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப் வந்து வந்து வேலை செய்யணும் அப்படின்னு இருக்குது. பட் நாங்கள் வந்து அதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஒரு சில நான் டீச்சிங் ஸ்டாஃப் வந்து அந்த தெருவுலேயோ அல்லது அவங்க வீட்லேயோ அல்லது வந்து அந்த ஏரியாலேயோ வந்து கொரோனா பரவல் அதிகமாக இருந்தால் அவங்கள வந்து லீவ் போட்டுக்கிற சொல்கிறோம். அது வந்து ஸ்பெஷல் கேஷுவல் லீவ், அங்கேயே தனிமைப்படுத்திக்கணும். அது வந்து எந்த இதுவும் கம்பல்ஷன் கிடையாது. அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொரோனா ஒரு சில செக்ஷன்ஸில் உள்ளவங்களுக்கு கூட வந்துடுது. அப்போ என்ன பண்ணுறோன்னா அந்த செக்ஷன்ஸை வந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு சானிடைஸ் பண்ணி அந்த செக்ஷனை வந்து நாங்கள் வந்து ஒரு ஒன் வீக்கு குறையாமல் க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நான் வந்து அவங்கள வர சொல்கிறோம். அதனால் கொரோனா காலகட்டத்தில் நாங்கள் வந்து அதிகமாக மாணவர்களை படிக்க வைத்து சிந்திக்க வைத்து அவங்களுடைய படிப்புக்கு எந்த விதமான இடையூறு இல்லாமலும் பார்த்துக்கிட்டோம். ஆசிரியர்களும் நல்லா ஒத்துழைச்சிருக்கிறாங்க. ஆன்லைன் கிளாஸஸில் பெஸ்ட்டு பாசிபிளாக அவங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
கொரோனா தடுப்பு நடவடிக்கைக்காக நமது என்எஸ்எஸ் பிரிவு மிகவும் நன்றாக முறையில் செயல்பட்டு வருகிறது. மற்றும் கொரோனா தடுப்புக்காக நாங்கள் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். டாக்டர் மணிமேகலன் அதற்கு தலைவர், மற்றவர்கள் டாக்டர் அண்ணாதுரை மற்றும் டாக்டர் வசந்த், டாக்டர் சுரேஷ், இவர்களோடு சேர்ந்து யார் யாருக்கு சமூக ஆர்வலர்கள் இருக்கிறாங்களோ அவங்களாம் சேர்ந்துக்கிறாங்க. அதை வச்சுட்டு கேம்பஸில் வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து கபசுர குடிநீர் கொடுக்குறோம். அப்புறம் இங்கே மட்டும் இல்லாமல் சோம சோமயம்பாளையம் பஞ்சாயத்தில் உள்ள ஒரு சில கிராமங்கள், இரண்டு கிராமங்களை நாங்கள் வந்து அடாப்ட் பண்ணியிருக்கிறோம். வடவள்ளியிலையும் வாரத்துக்கு ஒரு முறை வந்து கபசுர குடிநீர் கொடுக்குறோம். அப்புறம் ஆர்சனிக் ஆல்பம், அப்புறம் மக்களுக்கு வந்து மாஸ்க் வழங்குதல். பாரதியார் பல்கலைக்கழகத்தில் இந்த கொரோனா காலகட்டத்திலையும் ஹெர்பல் மாஸ்க் அப்படிங்கிற ஒரு மாஸ்க்கை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறோம். அந்த மாஸ்க் வந்து அதுக்கு வந்து ஆன்டி வைரல் எஃபெக்ட் இருக்குது. அது வந்து எல்லாமே சர்டிஃபை பண்ணி அது வந்து லைசன்ஸும் அவங்க எடுத்துருக்குறோம். இது பொதுமக்களுக்கும் நமது மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நாங்கள் வந்து இலவசமாக இந்த மாஸ்கை கொடுத்துருக்கின்றோம். மற்றும் இந்த என்எஸ்எஸ் வாலண்டியர்ஸ் நமது பல்கலைக்கழகத்தில் மட்டும் கிடையாது, உறுப்பு கல்லூரிகள் மற்றும் அஃபிலியேட்டட் காலேஜஸ், ஆட்டோனமஸ் காலேஜஸில் உள்ள என்எஸ்எஸ் வாலண்டியர்ஸ் எல்லாம் சேர்ந்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாங்க. இப்போ வந்து இந்த கொரோனாவை கட்டுப்படுத்தணுன்னா மாணவர்களால் கண்டிப்பாக முடியும். ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒரு கடமை இருக்குது. அந்த கடமையை வந்து நாங்கள் வந்து ஒரு வீடியோ வாயிலாக ஒவ்வொரு ஆன்லைன் கிளாஸ்க்கு முன்னா முன்னாடியும் அந்த வீடியோவை வந்து நாங்கள் வந்து பதிவு செய்து அவங்களுக்கு கொடுக்குறோம். அதில் வந்து அந்த ஸ்டூடெண்ட் வந்து அவன் மட்டும் மாஸ்க் வந்து அந்த பையனோ பொண்ணோ அவங்க மட்டும் மாஸ்க் அணிந்திருந்தால் பரவாயில்ல இதில் போதாது, அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். மற்றும் சமூக சமூகத்தில் உள்ளவங்களுக்கும் அவங்க வெளியில் வந்தால் கூட யாராவது வந்து மாஸ்க் போடாமல் போனால் அவங்க வந்து கொஸ்டின் பண்ணணும். அப்புறம் சோசியல் டிஸ்டன்சிங், அதோட முக்கியமானது வந்து வேக்சினேஷன். இன்றைக்கி வந்து என்எஸ்எஸ் மூலமாக வேக்சினேஷன் கேம்ப் ஏற்படுத்தி நாங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டான நம்ம ஸ்டாஃபுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நாங்கள் போட்டிருக்கிறோம். இந்த வேக்சினில் ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த சோசியல் மீடியாவில் நிறைய வதந்திகளை பரப்பி வேக்சினேஷன் பண்ணியாச்சுன்னா ஆளுங்களுக்கு வந்து இந்த வியாதி வரும் அந்த வியாதி வரும்னு அவங்கெல்லாம் பயங்காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் வேக்சினேஷன் போகிறதுனால எந்த விதமான பாதிப்பும் இரு இல்லை அப்படிங்கிறத வந்து மாணவர்கள் சொன்னாங்கன்னா பொதுமக்கள் கேட்பாங்க. அதனால் வந்து மாணவர்கள் மூலமாக, என்எஸ்எஸ் வாலண்டியர்ஸ் மூலமாக நாங்கள் பொதுமக்களுக்கு இந்த விழிப்புணர்வு, அதாவது wearing mask, social distancing, அப்புறம் வந்து வேக்சினேஷன். இன்றைக்கி வேக்சினேஷன் வந்து நம்ம வந்து ஒரு எழுபத்தஞ்சி எண்பது பர்சன்ட்டுக்கு நம்ம போட்டு முடிச்சிட்டாலே வந்து இந்த பரவல் வந்து இனியும் வராமல் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கொரோனாவில் வந்து பல ஸ்ட்ரெயின் வந்துக்கிட்டே இருக்குது. இது வராமல் தடுக்கணும்னா என்ன பண்ணணும்னா, அதை வந்து யாருக்கு வந்திருக்குதோ அதை அப்படியே அமைங்கிடணும். அதோட வந்து யாருக்காவது அது வந்து பாதிப்பாகிறது மாதிரி தெரிஞ்சால் கூட அந்த வேக்சின் போட்டிருந்தா அது வந்து பாதிப்பு ஏற்படுத்தாமல் இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பரவல் வந்து கம்மியாயிடும். ஸோ இது வந்து நாங்கள் பல்கலைக்கழகத்திலேருந்து எங்களால் முடிந்த அளவுக்கு எங்கள் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லா பணியாளர்கள் எல்லோரும் இணைந்து பண்ணுறோம். எங்கள் நான் டீச்சிங் அசோசியேஷனில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து எங்கள் என்எஸ்எஸோடு அவங்க சேர்ந்து செயல்படுறாங்க. இது வந்து ஒரு என்எஸ்எஸ் மட்டும் கிடையாது. என்எஸ்எஸ்ன்னு சொன்னால் அதில் வந்து டீச்சிங் ஃபேக்கல்ட்டி இருப்பாங்க, நான் டீச்சிங் இது ஸ்டாஃப் இருப்பாங்க. எல்லோரும் சேர்ந்து வந்து சிறந்த முறையில் அங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம்.